சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். செத்தாலும் நான் திமுக சின்னத்துல போட்டியிட மாட்டாங்க, எனக்குன்னு சுயமரியாதை கௌரவம் இருக்குங்க, எங்க கட்சிக்குன்னு எல்லாமே இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து திமுகவின் கூட்டணி கட்சிகள்ல இருந்து திமுகவை அசிங்கப்படுத்தி இருக்கிறார். கூட்டணிக்கு உள்ள இருந்து கல்லெறிஞ்சிருக்கிறாரு. உங்க சின்னத்துல போட்டி போட எனக்கு தலையெழுத்தா? உங்க சின்னத்துல போட்டி போட முடியாது. எங்க தந்தை எனக்கா உழைச்சிருக்கிறார், 30 ஆண்டு காலம் உழைச்சிருக்கார், பொது வாழ்க்கையில மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்ல. யாரு அந்த அரசியல் பச்சை குழந்தை அப்படிங்கிறத பாருங்க.
நான் ஒரு அரசியல்ல வந்து இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்கை கிடையாது. எங்க அப்பாக்காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க. சின்னமா சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான், செத்தானா எங்க சின்னம் தான். நான் சுயமரியாதைக்காரன். நான் அண்ணா அறிஞர் அண்ணாவோட கட்சி அறிஞர் அண்ணாவோட கட்சி திமுக, டாக்டர் கலைஞருடைய கட்சி திமுக. எங்க அப்பாவும் திமுக தான் இருந்தார். கலைஞர் ஐயா உயிரோட நேசிச்சாரு. இதே
பாத்தீங்களா? இவரே தான் அவர், அவரே தான் இவர். ஐடிசி கம்பெனில சிகரெட்டு வித்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட்டை வித்துக்கிட்டு இருந்தாப்புல. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இதை நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடிசியோட ஏஜென்சியை சரண்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன மாமனிதர் துரை வையாபுரி கோபால்சாமி நாயுடு அவர்கள், வைகோ அவருடைய மகன். அரசியல் களத்திற்கு இவர் வந்து கட்சியில உழைத்தது எனக்கே தெரியாதுங்க. நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவரை தேர்ந்தெடுத்துட்டாங்க, கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் அவரே ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அவர் இவரோட தந்தை. உங்களுக்கு யாருன்னு இப்ப ஞாபகம் வந்துருக்கு நினைக்கிறேன். அப்படி சொல்லி உங்களுக்கு புரியலன்னா, கிரேக்க புயல் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு முத முதலா போய் தலைவர் பிரபாகரோட உட்கார்ந்து சாப்பிட்டு ஈழப்போர் பத்தி இங்க வந்து மக்களிடத்துல சொல்லி ஒரு புரட்சியை ஏற்படுத்துறேன் அப்படின்ற பேர்ல ஏற்படுத்திட்டு மறுபடியும் ஓடி போய் காங்கிரஸ் கூடவும் திமுக கூடவும் கூட்டணி பிச்சை வச்சுக்கிட்டவர் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியலையா? அட அவர் தாங்க திமுகவிலிருந்து வாரிசு அரசியல் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து தனியா ஒரு கட்சி துவங்குறார். இவர் வந்து தனியா கட்சி துவங்கணும், இவருக்காக ஆதரவு வட்டாரங்கள் அப்படின்ற பேர்ல இவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தீக்குளிச்சு சில தொண்டர்கள் இறந்து போனாங்க. அந்த தீவெட்டி தடியங்களாம் நாசமா போயிட்டாங்க. அப்படிப்பட்ட மாமனிதர் ஒரு கட்டத்துக்கு மேல கட்சியில தன்னுடைய பையனையே முக்கிய தலைவர் ஆக்குறார். எந்த வாரிசு அரசியல் இருக்குதுன்னு சொல்லி திமுகவிலிருந்து வெளியே வந்தாரோ அதே வாரிசு அரசியலை அவர் கட்சியிலும் கொண்டு வந்தவர் தான் மாமேதை நம்ம ஐயா வையாபுரி கோபால்சாமி நாயுடு அவர்கள். இப்ப அவருடைய சன்னு தான் இவரு. இவர் பாத்தீங்கன்னா சன் சின்னத்தில் நிற்க மாட்டேன், உதய சூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்றாப்புல.
கூட்டணி கட்சியிலிருந்து கூட்டணி கட்சி கொடுக்கக்கூடிய சின்னத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாப்புல. உதயசூரியன் அவ்வளவு அவமானமான சின்னமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. இதெல்லாத்தையும் தாண்டி உதயசூரியன் அவ்வளவு அவமானமான சின்னமாக இருந்தால் அந்த சின்னத்து வச்சிருக்கக்கூடிய கட்சியோட ஏன் கூட்டணி வச்சார்? ஏதாவது காரணம் இருக்கும் இல்லையா? ஏதாவது காரணம் இருக்குமா? நீங்க சொல்றது போல அவரும் தெலுங்கு இவரும் தெலுங்கு அதனால கூட்டணி வச்சுட்டாருன்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா அதை மக்கள்கிட்ட சொல்ல முடியாது இல்லையா? இவர் நாயுடுகாரு, அவர் தெலுங்குகாரு, எல்லாம் ஒன்னா ஒரே காரா கூட்டு வச்சுட்டாங்க. திம்மவாலு எல்லாம் சேர்ந்து ஒன்னா கூட்டாயிட்டு, திருமாவளவன்ல இருந்து எல்லாருமே தெலுங்குக்காரங்களாக ஒன்னா கூட்டாயிட்டாங்க அப்படி நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. நான் ஆனா அதை பப்ளிக்ட்ட சொல்ல முடியாது பாருங்க. அதனால வேற ஏதாவது காரணம் தான் சொல்லுங்க. கூட்டணி வேற என்ன காரணம் இருக்க முடியும்? மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு சொல்ல போறாங்களா அப்படின்னா பிஜேபி கூட முதல்ல கூட்டணி வச்சு நம்ம ஆளுதான். வாங்க welcome Modi அப்படின்னு மோடிக்காக தெரு தெருவா பேசுனது இவர் தான். நான் மோடிட்ட நேரடியாக 1 to 1 கேட்டேன், இங்கெல்லாம் மனுஷனாயான்னு கேட்டேன் அப்படின்னு மக்கள்கிட்ட புருடா விட்டது நம்ம தலைவர் தான். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் தான் என்ன சொல்றாப்புல அப்படின்னா, 30 ஆண்டு காலம் மக்களுக்காக என் தந்தை உழைச்சிருக்காப்புல, அந்த தியாகத்தை மனசுல வச்சு நீங்க திருச்சி மக்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. நான் வெற்றி பெற்று வந்தால் இந்த திட்டத்தை திருச்சிக்கு செய்வேன், திருச்சியில இந்தந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, தீர்வு பண்ணுவேன், இதுக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்கு, இதுக்கு இவ்வளவு நிதியாகும், இவ்வளவு செலவாகும், இந்த திட்டத்துல நிதி எப்படி கொண்டு வருவேன், இந்த திட்டத்தை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுவேன் அப்படிலாம் பேசினா ஏதோ பாலிடிக்ஸ் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அனுதாப ஓட்டு கேட்கறது, அனுதாப ஓட்டு கேட்கறதுங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தேர்தல் வந்துட்டாலே போதுங்க, இதுதான் கடைசி தேர்தல், இந்த தேர்தலில் ஓட்டு போடலைங்கன்னா என்ன சுடுகாட்டுல தான் பார்க்க முடியும் அப்படின்னு கேட்கறது. என் தந்தையின் தியாகத்தை நினைச்சு பாருங்கன்னு கேட்கறது. அப்புறம் எங்கேயாச்சும் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல மண்டையை உடச்சிட்டு மம்தா பானர்ஜி ஒன்று படுத்துருக்குது, அந்த மாதிரி எங்கிட்டா படுத்துட்டு ஓட்டு கேட்கறது. இதே வேலையா போச்சுங்க. ஒருத்தர் என்னடா படுத்துக்கிட்டே அமெரிக்கால போய் ஜெயிச்சு ஓட்டு வாங்கினாரு நம்ம தமிழக அரசியல்ல. மக்கள் வந்து எமோஷனல் இடியட்ஸா இருக்கிறாங்க. எமோஷனல் இடியட்ஸா இருந்து ஓட்டு போட்டு நம்மள முட்டாளா இருக்காங்க. இந்த மக்களை வந்து எமோஷனல் இடியட்ஸா வச்சுக்கணுங்கிற முடிவை இந்த அரசியல் வியாதிகள் எடுக்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரம் பண்ண சொன்னா கண்ணை கசக்கி எப்படி அழுகுறாங்க. எதுக்கியா சீட்டு வாங்கிட்டு ஜெயிச்சிருவோமா தோத்துருவோம்னு பயமா? அப்படின்னா எதுக்கு சீட்டு வாங்குறீங்க? கட்சியில் இருக்க கடைக்கோடி தொண்டர் ஒருத்தர் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு உருட்டு ரிவர்ஸ்ல உருட்டுறாங்க. என்ன சொன்னா, இவர் வந்து கட்சியில உழைச்சது எனக்கே தெரியாது, கட்சி நிர்வாகிகளா சேர்ந்து இவருக்கு முக்கிய தலைவர் பொறுப்பு கொடுத்தது எனக்கே தெரியாது அப்படிங்கிற ஒரு தந்தை. இவர்கிட்ட சொல்றாரு, அவர் மகன் என்ன சொல்றாப்புல, கட்சி நிர்வாகிகளா சேர்ந்து ஏகமானதான் நான் தான் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் போட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாப்புல. எங்கே ஏகமானதா உங்க கட்சியில எங்கேயும் பொது வாக்கெடுப்பு நடத்தி இந்த நிகழ்ச்சி நடந்த மாதிரி தெரியல. பொது வாக்கெடுப்பு நடத்தி உங்க நிர்வாகிகள் செயற்குழு பொதுக்குழுவா கூட்டி எத்தனை பேர் உங்க துரை வையாபுரி அவர்கள் இந்த தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு உங்க கட்சி நிர்வாகிகள் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க உங்களுக்கு?
ஓப்பனா சொல்லுங்களேன், எத்தனை பேர் போட்டி போட்டியா? உங்க கட்சியே திமுக சேர்த்து போடலாம், கலைச்சிடலாம் கட்சின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. இதுல எல்லா நிர்வாகிகளும் சேர்த்து உங்களை நிக்க சொன்னாங்களாம். ஆனாலும் மக்கள் வந்து கொஞ்சம் விழிச்சுக்கணுங்க. தேர்தல் களத்துல அரசியல் கூட்டங்கள் என்ன செய்யும்? நாடகம் ஆடும், நடிக்கும். நடிகர் சிவாஜி கணேசனை விட அதிகமா நடிக்கும். ஏன்னா நம்ம விஜய் சேதுபதியோட சூப்பரா நடிக்கும். நாம நம்பிடுவோம், ஆஹா உண்மையில இருக்குமோ அப்படின்னு கண்ணை கசக்கி நம்மளும் ஓட்ட போட்டுருவோம். ஓட்ட போட்டதுக்கு அப்புறம் இவங்க என்ன செய்வாங்க? டெல்லியிலே படுத்துக்குவாங்க, இல்ல மெட்ராஸ்லயே படுத்துக்குவாங்க. ஊருக்கே வரமாட்டானுங்க. அப்படியே வந்தாலும் ஏதாவது கல்யாணம், காது குத்து, திருவிழான்னு அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி மாதிரி சொந்தக்கார நிகழ்ச்சிக்கே போயிட்டு வந்துருவாங்க. மக்களின் பிரச்சனைக்கு குரல் கொடுக்க மாட்டானுங்க. குரல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ வாயிலா ஒருவேளை மதிமுக தொண்டர்கள் பார்த்துக்கிட்டுன்னு வச்சுக்கணுமே, ஒருவேளை துரை வையாபுரி அவர்களே இந்த வீடியோ எதர்ச்சியா பாக்குறாருன்னு வச்சுக்கணுமே, அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டா 1 to 1 question ஒன்று கேட்கிறேனே. காந்தாரி அம்மன் கோவில், அந்த கோவிலை எப்ப கட்டி கொடுப்பீங்க? உங்க ஊருக்கு பக்கத்துல தானங்க இருக்குது. மதிப்புக்குரிய தொல் திருமாவளவனுடைய கட்சியும் நீங்களும் மனசு வச்சா அடுத்த 10 நாள்ல கோவில் திறப்பு பண்ண முடியும். முடியுமா முடியாதா? முடியும்ல. இந்த பிரச்சனையை கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளா அடைகாத்து வச்சிருக்கீங்களா? ஏன்? யாருக்கான அரசியல் இது? திரும்ப அவருடைய கட்சி அங்க வந்து போராடுறதுக்கு கூட அனுமதி கொடுக்கறது இல்லை. வன்னியரசு என்ன செய்யாரு? பைக்ல திருட்டுத்தனமா வந்து அங்க போராட்டம் பண்ணாப்ல, பேக் கண்ட்ரி பின்வாசல் வழியா வந்து போராட்டம் பண்ணாரு. யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணாரு? நீங்க இருக்கிறீங்களே, நீங்க பிறந்து வளர்ந்துருக்கீங்க இல்லையா, உங்களுடைய சாதி சமூக மக்கள் தான் அங்க அடக்குமுறை ஒடுக்குமுறை கொடுக்குறான்னு போராடுறப்பல. நீங்க எல்லாம் ஒரே கூட்டணியில் இருக்கிறீங்க, இந்தியா கூட்டணி, INDA கூட்டணி. அதுக்கு உங்க தலைவருக்கே முழு விவரம் சொல்ல தெரியல, அது அப்புறம் என்ன சொல்றது? அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க. அப்ப எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறீங்க, எல்லாருமா சேர்ந்து வாங்க, காந்தாரி அம்மன் கோவிலுக்கு ஒரு அடிக்கல் எடுத்து வச்சு கெட்ட ஆரம்பிப்போம். நீங்க சமத்துவம் படைச்சிட்டீங்க, சமூக நீதி படைச்சின்னு சொல்லுவோம். காந்தாரி அம்மன் கோவிலை ஏன் வழிபட மாட்டீங்க? என்னங்க சொல்லுங்க. திருச்சியில் இருக்க பிரச்சனை பத்தி தான் பேசுவீங்களோ? ஓ, நீங்க திருச்சி வேட்பாளர் இல்லையா? சரி வாங்க வாங்க வாங்க, திருச்சி பிரச்சனை கேட்போம். திருச்சியில சாயப்பட்ட கழிவுகள் ஆத்துல கலக்குதா இல்லையா? என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க மிஸ்டர் துரை வையாபுரி அவர்கள்? என்ன தீர்வு வச்சிருக்கிறீங்க? என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? ஆனா ரொம்ப தூரம் வேண்டாங்க, நீங்க பெரிய அறிவாளி, நிறைய படிச்சவர், உங்கள்கிட்ட நான் படிச்சது மாதிரி சம்பந்தமாக கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து அடிக்கடி ஏர்போர்ட் போயிட்டு வரீங்க இல்லையா? திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல வந்து இறங்கக்கூடிய பேசஞ்சர்ஸை ரொம்ப தொல்லை பண்றாங்க அங்க இருக்கிற சங்கி மங்கிகள், அங்க இருக்கிற கதை சொல்றது, அங்க இருக்கிற செக்யூர் ஃபோர்ஸ் அப்படிங்கிற பேர்ல அவங்க என்ன செய்யறாங்க, பேசஞ்சர்ஸ் ரொம்ப தொல்லை பண்றாங்க. எல்லாருமே நம்ம கள்ளக்கடத்தல் கும்பல் தலைவர் மாதிரியே பாக்குறாங்க. நீங்க அடிக்கடி ஏர்போர்ட் போயிட்டு வர பழக்கம் உண்டு இல்லையா? நீங்க ரொம்ப படிச்சவர், பண்பானவர் இல்லையா? திருச்சியில நீங்க போட்டியிடுற தொகுதியில அந்த ஏர்போர்ட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்களா?
தீர்த்து வைப்பீங்களா? திருச்சியில போட்டிடுறீங்க, அங்கிருந்து கிளம்புற இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸ்ல என்ன செய்யற தமிழில் அறிவிப்பு கொடுக்க வைப்பீங்களா? வாய்ப்பு இருக்குதா? ஏதாவது ஒண்ணு செய்வீங்களா? ஒரு மாற்றம் இப்படி கொண்டு வருவோம்பா அப்படின்னு. எதுவுமே பண்ண மாட்டேன், நீலக்கண்ணீர் வடிப்பேன் என் தந்தையின் தியாகத்திற்காக. உங்க தந்தை இப்படி என்ன தியாகம் பண்ணிட்டாரு? என்ன எனக்கு புரியல, என்ன தியாகம் பண்ணிட்டாப்ல? உங்க தந்தைக்காகத்தான் தீக்குளிச்சு இறந்து போனாங்க. திமுக இருந்து வெளியே வந்தப்போ, கட்சி துவங்கினப்போ உங்க தந்தை நல்லா இருக்கணும், இனிமே இதுதான் திமுக, மதிமுக தான் இனிமே வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோட பல பேர் உங்க கட்சியில் இணைஞ்சாங்களே, புதிய புரட்சி கொண்டு வந்துருவாங்கன்னு. மீண்டும் நீங்க திமுக இணைஞ்சீங்க. கட்சி துவங்கி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, தனிச்சே நின்றுருக்கலாமே, திமுகவிற்கு மாற்று சக்தி நீங்க இருந்திருக்கலாமே, ஏன் திமுக மறுபடியும் இணைஞ்சீங்க? என்ன இது தப்பான கேள்வி கேட்கலையே. கால ஓட்டத்தில் மக்கள்லாம் மறந்துடுவாங்க நினைச்சீங்களா? எதையும் மறக்க மாட்டாங்க. வரலாறு அப்படியே இருக்கும், மாற்றவே முடியாது. எவராலையும் மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. ஈழத்துல காங்கிரஸ் துரோகம் செஞ்சு விட்டது அப்படின்னு உங்க தந்தையார் மேடைகள்ல பேசுறது உண்டு, பல முறை பேசுறது உண்டு, அதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஈழத்துல துரோகம் செஞ்ச காங்கிரஸோட ஏன் கூட்டணி? இப்ப இந்த கூட்டணி கட்சி மேடையிலே காங்கிரஸ் ஈழத்தில் செய்தது படுகொலைதான், குற்றம் தான், அந்த காங்கிரஸ் துணை நின்ற திமுக செஞ்சது துரோகம் தான் அப்படின்றத உங்களால பேச முடியுமா? நீங்க தான் திமுக சின்னத்திலே போட்டி போட போறது இல்லையே, தைரியமா சொல்லாம்ல. அங்க நடந்த கொலைபாதக குற்றங்களுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு? பதில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? மிஸ்டர் துரை வையாபுரி அவர்கள், அரசியல் அந்த விளையாட்டுல கட்டாயம் நீங்க தோல்வியை தழுவுவீங்க. உங்க கட்சிக்கான தோல்வியை நீங்க சார்ந்து இருக்கிற கூட்டணி கட்சிகளை எழுதும், குறிப்பாக விசிகாவே எழுதும். நீங்க வச்சிருக்கிற காந்தாரியம்மன் கோவில உங்களை கெட்ட விட மாட்டாங்க இல்லையா, அவங்களை கெட்ட விட மாட்டேங்கிறீங்க, வழிபட விட மாட்டேங்கிறீங்க இல்லையா? விசிகா இந்த வன்மத்தை மனதில் வைத்து சிறுத்தை குட்டிகளை சில ஆண்மகள்கள் உண்டு, சிறுத்தை குட்டிகள்லையும் கொஞ்சம் மூளை உள்ள உண்டு, எல்லாருமே முட்டாள்கள் கிடையாது. திருமானன் பேச்சை கட்டி செயல்படுற அளவுக்கு எல்லாருமே முட்டாள்கள் கிடையாது. அந்த கட்சியில கொஞ்சம் யோசிக்கிற அறிவாளிகளும் உண்டு. அப்படி எவனாச்சும் விசிகா கட்சியில இருக்கிற அறிவாளிகள் யோசிக்கலாம், நம்ம காந்தாரியம்மன் கோவில நம்ம சமூக மக்கள் கட்டி அங்க வழிபடுறதுக்கு ஒரு உரிமை கொடுக்கறதில்ல, இவருக்கு போய் வேலை வார்த்தை நம்ம என்ன கிழிக்க போறோம், போய் ஓட்ட மாத்தி போடியா அப்படின்ற முடிவு எடுக்க வாய்ப்பு உண்டு. உங்க தந்தை முன்பு காங்கிரஸ் எதிர்த்து பேசின பேச்சுக்காகவே காங்கிரஸ் தொண்டர்கள் உங்களை தோல்வியை தழுவ வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நீங்க சொன்னது போல திமுகவின் சின்னத்தில் போட்டியிடுற மாதிரி இல்ல, நான் வந்து சுயமரியாதை கொண்டவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா திமுகவின் தொண்டர்களே நம்ம சின்னத்துல போட்டியிட மாட்டேன்றா, நம்ம சின்ன அவ்வளவு இதா பம்பரண்ணா இதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தோல்வியை தழுவ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பலதரப்பட்ட எதிரிகளை நீங்க தேர்தல் காலத்துல கூட்டணி கட்சிகள் வந்து சந்திக்க போறீங்க. இந்த முறை திருச்சியில யார் வெற்றி பெறாங்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஆனா நீங்க தோல்வி அடையணும் அப்படிங்கிறத எங்களுக்கு முக்கியம்.
நீங்க புது அரசியல்வாதி தான், உங்களை தோற்கடிக்கிறது எங்களுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, உங்க தந்தை முன்பெடுத்த முடிவு, காங்கிரஸை அழித்தே தீர்வுன்ற முடிவு, அந்த முடிவில் சமரசம் செஞ்சுக்கிட்டதுனாலதான் இந்த பேச்சு. ஒருவேளை நீங்க காங்கிரசின் எதிர்நிலைப்பாட்டில் இருந்து போட்டிட்டு இருந்தால், அதுக்காக பிஜேபியில போட்டியிட சொல்லல, சுயேட்சாவே நீங்க போட்டிட்டு இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்திருக்கும். ஆனா முன்பொரு பேச்சு பின்பொரு பேச்சுன்னு பேசுறதுனால நீங்க பாராளுமன்றத்துக்கு போய் மட்டும் அப்படி என்ன கிழிச்சிட போறீங்க? பேசாம உங்க மதிமுக தொண்டரோட சேர்ந்து கட்சியை இங்க வச்சிருக்கலாமா, துபாயில எது நடத்தலாமா, இல்ல வேற ஏதாச்சும் மக்களை ஏமாத்தலாமா, திமுகவோட ஐக்கியமாயிடலாமா அப்படின்னு டிஸ்கஷன் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா ஏகமானதா முடிவு பண்ணி உங்க தொண்டர்கள் எல்லாம் உங்களை வந்து தலைவர் ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்றது போலதான் எங்களுக்கு தோணுது. சரி, பொதுமக்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய கருத்தை சொல்றேன். வாக்களிக்கிறதுக்கு முன்பு அரசியல் கட்சியின் தலைவர்கள் இதுக்கு முன்பு செஞ்சிருந்த அவங்களுடைய தந்தைகள், குடும்பம், இதெல்லாம் முன்னாடி செஞ்சிருந்த விஷயங்கள் என்னன்னு யோசிக்கணும். நீட்டு தேர்வு வந்து விலக்கு அழிச்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு திமுக பேசியிருக்குது. ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நளினி சிதம்பரம் தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நீட்டு தேர்வுல இறுதி தீர்ப்புக்காக வாதாடி இருக்காங்க. அதே காங்கிரஸோட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, சட்டமன்றத்துக்குள் வராத ஒருவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார் என்பதற்காக அவர் செய்கிற நடவடிக்கைகளுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு காங்கிரஸ் கட்சி ரிவர்ஸ்ல உருட்டுது. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல மக்களை முட்டாள்கள் அப்படின்ற முடிவு எடுக்கிறான். மக்களை முட்டாள்கள்ன்ற முடிவு எடுக்கிறான். தொகுதியில் இருக்கிற 5 லட்சம் 6 லட்சம் பேர்ல நமக்கு ஒரு 3 லட்சம் பேர் ஓட்டு போட்டாலே 4 முனை போட்டி 5 முனை போட்டி வரும்போது நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறான். அந்த முடிவு இவங்களுக்கு சாதகமா சில சமயங்கள் அமைஞ்சு போயிடுது. சாதகமான முடிவை அவங்களுக்கு நீங்க எடுக்க வைக்காம நல்ல தகுதியான வாக்காளர்களை தேடுங்க, ஓட்டு போடுங்க. எவனுமே பிடிக்கலையா கழுத நோட்டால போடுங்க. நன்றி.